வேலூர் மாநகராட்சி முதலாவது மண்டலம் காட்பாடி மற்றும் முதலாவது வார்டு கல்புதூர் திமுக மாமன்ற உறுப்பினர் அன்பு பௌர்ணமி முன்னிட்டு ஏழை எளிய பொது மக்களுக்கு சுமார் ஆயிரம் பேருக்கு இலவசமாக அன்னதானம் வழங்கினார். பிற்பகல் நண்பகல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்கள் மணியிலிருந்து நள்ளிரவு ஒரு மணி முப்பது நிமிடங்கள் மணி வரை இடைவிடாது அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏழை எளியவர்கள், சாலையோரம் வசிப்பவர்கள், சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் சிரமப்படுபவர்கள், கூலி வேலை செய்யும் நபர்கள் வரிசையில் நின்று காத்திருந்து இந்த அறுசுவை உணவை வாங்கிக் கொண்டு தங்களது பசியை இளைப்பாற்றிக் கொண்டனர். இந்த முதலாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கே. அன்பு அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் மாதந்தோறும் இலவசமாக ஆயிரம் பேருக்கு அன்னதானத்தை தொடர்ந்து வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியில் அவருடன் ஆசிரியர் சச்சிதானந்தம் மற்றும் சமூக நல ஆர்வலர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் மற்றும் அந்த பகுதியைச் சேர்ந்த முக்கிய திமுக பிரமுகர்கள் கலந்து கொண்டு ஏழை எளியவர்களுக்கு உணவு வழங்கி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
எஸ். DURAIRAJ DINAKURAL, மாவட்ட செய்தியாளர், வேலூர்.